இந்த ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் ஆன போதுலேருந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு நாள் நல்லாயிருக்கு, ஒரு ஒரு நாள் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி காலைல எந்திரிச்சிக்கும் போதே ரொம்ப டயர்டாக பசியாக இருந்துச்சு. ஸோ டாக்டர் அட்வைஸ் பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டீயும் ஒரு ரஸ்க்கும் சாப்பிட்டு எனர்ஜி வர வச்சுக்கினேன். ஸோ எனர்ஜி இருக்கும் போதே லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலான்ட்டு சப்பாத்தியும் பட்டர் பாலக் பன்னீர் தான் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் லஞ்சுக்கு. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து போஹா பண்ணிடலாம். யூஸ்வலாக வந்து நம்மக்கிட்ட ராகி போஹா இருக்கும். இன்றைக்கி இல்லை, வீட்டில் அது ஸ்டாக் இல்லாததுனால நான் வந்து நார்மலே அவல் இருந்துச்சு. ஸோ அதுக்கு போஹா பண்ணிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மீன்வேலாக நேற்று நைட் சாமான் கழுவி வச்சுருந்தோம், அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ எனர்ஜி இருக்கும்போது இப்போ மோஸ்ட் ஆஃப் the work நான் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் ஆஃபீஸ் கிளம்புறேன். ஸோ நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது டிப்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இல்லை ஏதாவது சாப்பிட்டா என்ன.